நம்ம மல்லூருடைய ஜிஹெச்சுங்க. எது காட்டுறேன்னா இந்த ஊருடைய வளர்ச்சியை காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா அரசினர் மேல்நிலை பள்ளிங்க, சரிங்களா? மல்லூரில் இருக்குங்க. இப்படி எல்லா கல்வி நிறுவனங்களும் கவர்மெண்ட் ஸ்கூலும் கூட இந்த பகுதியில் வளர்ந்துதுங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு இன்ஜினியரிங் காலேஜுங்க, சரிங்களா? இன்னும் ஏகப்பட்ட முக்கியமான ஸ்கூலெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்லூர் பகுதியில் வளர்ந்துருச்சுங்க. இந்த மல்லூர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பைபாஸை வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக விரிவாக்கம் பண்ணி இந்த பக்கம் ரெண்டு ரோடு, இந்த பக்கம் ரெண்டு ரோடு பண்ணிகிட்ருக்காங்க. சேலத்துக்கே அடுத்த சவால் உடைய கூடிய இடமா வந்து பார்த்திங்கன்னா மல்லூர் தாங்க. இந்த இடத்துல இந்த பகுதியில் முதலீடு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த காலேஜ் பார்த்திங்கன்னா வெற்றி விகாஸ்.
நம்ம எங்கே தெரியுங்களா இருக்கோம்? சேலத்துக்கு அப்புறம் அற்புதமாக வளர்ந்துட்டு இருக்கிற நம்ம மல்லூர் பகுதியில் தான் நம்ம நின்றுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான school Vetri Vikas school, international school, ஏகப்பட்ட ஸ்கூலு காலேஜு எல்லாமே இந்த பகுதியில் ரொம்ப வந்துருச்சுங்க. இன்னைக்கு எதுக்காக இந்த தகவல் உங்களுக்கு கொடுக்குறேன்னா, இந்த இடத்துல இந்த சரௌண்டிங்கில் இந்த பைபாஸ் நல்லா வளர்ந்துட்டு இருக்க இந்த பகுதியில் நம்மக்கிட்ட ஒரு பத்து பிளாட்டு இப்போ நம்ம கைவசம் இருக்குங்க. விலையும் தெளிவாக சொல்லிடுறேன் கேளுங்க. டிடிசி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு, இது அனைத்தும் கொண்ட ஒரு ஆறு பிளாட்டு, பஞ்சாயத்து அப்ரூவ்டு கொண்ட ஒரு எட்டு பிளாட்டு, நிறைய ஒரு கணக்கு இல்லாத அளவுக்கு பிளாட் நம்மகிட்ட இப்போ இருக்குது. வாங்க பிளாட்டை பாருங்க, பேசலாம். அப்புறம் என்னுடைய ஆஃபரையும் நான் சொல்லிடுறேங்க. டக்குன்னு வெரிஃபிகேஷன் பண்ணி டக்குன்னு வந்து எடுத்துக்கிறவங்களுக்கு ஒரு கிராம் தங்க காசு உங்களுக்கு ஃப்ரீ. ஒரு கிராம் தங்க காசுங்க. மெயின் பாயிண்ட் என்ன தெரியுங்களா? உடன் கிரயத்துக்கு வரவங்களுக்கு ஒரு கிராம் தங்கம் ஃப்ரீங்க. இடம் டிடிசி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு இருக்கிற ஒரு இடம் ஆயிரத்தி இரநூறுபா, சரிங்களா? இல்லைங்க என்கிட்ட கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் இடம் வேணும் அப்படின்னாலும் வாங்க. தொள்ளாயிரம் ரூபா ஒரு சதுரடி தொள்ளாயிரம் ரூபா, சரிங்களா? அந்த இடத்த டக்குன்னு புக் பண்ணுறவங்களுக்கு ரெண்டு கிராம் வெள்ளி காசு உங்களுக்கு ஃப்ரீங்க, ஓகேங்களா? அற்புதமான ஆஃபர் கொடுத்துருக்கோம். நல்ல இடத்துல உங்களுக்கு லேண்டு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வாங்க, கிரயத்தில் மீட் பண்ணலாம். நன்றி.